வாங்க, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இதய முரளி, நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்கப்பா? பிரதர் முரளி, நீங்கள் ஏதோ ஊர் சொன்னீங்களே. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். Super sister. வாங்க, வணக்கம், welcome. இதயம் படம்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. என்ன சிஸ்டர், பப்பாளி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. வாங்க வாங்க, வணக்கம், welcome. ஐயோ, ரொம்ப வெயில் சிஸ்டர். இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை வேற வந்துச்சு. உங்கள் ஊர்லலாம் மழையா? அங்கெல்லாம் எப்படி இருந்துச்சு? கிளைமேட் எப்படி இருக்குது? நான் மயிலாடுதுறை. ஓ சூப்பர் முரளி பிரதர், மயிலாடுதுறையா? Okay okay. சென்னையில் ஓஎன்சி மிஷின் சூப்பர்வைசர் இருக்கேன். சூப்பர்வைசராக இருக்கீங்களா? Okay okay, super super brother, super. இதயம் இருக்கீங்களா? இருக்கார்ல, அந்த வந்துட்டார்ல. இந்த பாடல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே மெலோடி சாங். நாங்கள்லாம் அப்போல்லாம் டேப் ரெக்கார்டர் தானே, அதை போட்டு தான் கேட்போம் பாட்டு. அது பேர் என்ன, இது பார்த்தீங்களா, ரேடியோ எஃப்எம்மு இந்த கேட்போம், செம்மையாக இருக்கும். பாடல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் தான் முரளி, சேம் சேம். எனக்கும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். இதயம் முரளி நடிகர் எனக்கு பிடிக்கும். முரளியுமே பிடிக்கும். இன்றைக்கி நான் ஷார்ட்ஸ் அதை தான் போடலான்னு நினச்சேன் சிஸ்டர். போடணும், நாளைக்கு கூட போடணும். நல்லாயிருக்கு. வாங்க பப்பாளி, நீங்கள் சிஸ்டர், welcome sister. நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், நன்றி. எப்படி மக்களே வர மாட்டேங்கிறாங்க, எப்படி லைக் மட்டும் வருது சிஸ்டர், எனக்கு புரியலை. 30ஆ 29ஆ? கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரியல. 29. வாங்க. அப்புறம் மகேஸ்வரி சிஸ்டரை காணோம், பியூட்டியை காணோம். வாங்க. எங்கே மாலத்தீவு, கன்னித்தீவு?
மயக்கமா கலக்கமா வாழ்விலே நடுக்கமா. வாங்க, வணக்கம், welcome. அடிராக்கு முத்து ராக்கு. பப்பாளி சிஸ்டர், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டேன். ம். ஓகே. ஹாய், ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Welcome, welcome. எல்லாரும் எப்படிப்பா இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஹாப்பி சாட்டர்டே. இன்றைய நாள் நன்றாக முடிந்திருக்கும் என நினைக்கிறேன் அனைவருக்கும். இன்று பிறந்தநாள் மற்றும் கல்யாண நாள் கொண்டாடும் உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், வாருங்கள், welcome. நல்லதே பேசுவோம், நல்லதே மட்டும் பேசுவோம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். Welcome. எப்படிப்பா இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம்.